ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி JEE main 2022 கேட்டிருந்த ஒரு கொஸ்டின் பார்ப்போம். வாங்க கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்ப்போம். If the sum of the solutions of the system of equations 2 sin square theta minus cos 2 theta equal to 0 and 2 cos square theta plus 3 sin theta equal to 0 in the interval closed interval 0, 2 pi is k into pi, then k is equal to அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே கொஸ்டின் தமிழில் பார்க்குறோம். 2 sin square theta minus cos 2 theta equal to 0 மற்றும் 2 cos square theta plus 3 sin theta equal to 0 என்ற சமன்பாட்டு தொகுப்புகளின் தீர்வுகளின் கூடுதல் மூடிய இடைவெளி 0, 2 பை என்ற இடைவெளியில் k into pi ஆகும் எனில் k இன் மதிப்பு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு முக்கோணவியல் சமன்பாடுகளின் தீர்வுகள் எந்த இடைவெளியில் இருக்கிறத எடுக்கிறோம் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் உள்ள தீர்வுகளை தான் எடுக்கிறோம். அந்த தீர்வுகளை வந்து கூட்டும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா k into by கிடைக்குது. அதில் கேயோட மதிப்பு என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். இந்த கொஸ்டின் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கொஸ்டின் எந்த சாப்டரில் இருக்குது, என்னென்ன கான்செப்ட் தெரியணும் அப்படின்றத ஜஸ்ட்டு பார்ப்போம். இந்த கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு 11th ஸ்டாண்டர்டில் முக்கோணவியல் சாப்டரில் வருது. அதில் என்ன டாபிக் அப்படின்னா TRIGONOMETRIC EQUATION, முக்கோணவியல் சமன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் வருது. இதில் என்னென்ன கான்செப்ட் நம்ம இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த 11th ஸ்டாண்டர்டில் ட்ரிக்னாமெட்ரி சாப்டர் படிச்சிருக்கோம். அந்த ட்ரிக்னாமெட்ரி சாப்டரில் வந்து முக்கோணவியல் சமன்பாடுகள் அப்படின்ற கான்செப்டை யூஸ் பண்ணி தான் நம்ம இங்கே சால்வ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? சரி, அந்த முக்கோணவியல் சமன்பாடுகளும் அதோடைய பொது தீர்வுகளும் அதை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா sin theta equal to sin alpha where alpha belongs to மூடிய இடைவெளி -π/2, +π/2. இப்படி இருந்துச்சுன்னா இந்த முக்கோணவியல் சமன்பாடோட தீர்வு என்ன கிடைக்கும் அப்படின்னா theta equal to n pi plus minus 1 whole power n into alpha where n belongs to Z. அதே மாதிரி இன்னொரு முக்கோணவியல் சமன்பாடு எடுத்துக்கிறோம். என்ன அப்படின்னா cos theta equal to cos alpha. இந்த முக்கோணவியல் சமன்பாட்டுக்கு தீர்வு எப்படின்னா இருக்கும் அப்படின்னா இங்கே வந்து ஆல்ஃபாவோட மதிப்பு மூடிய இடைவெளி 0, பைக்குள்ளே இருக்கணும். ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த முக்கோணவியல் சமன்பாடோட பொது தீர்வு என்ன வரும் அப்படின்னா theta equal to 2n pi plus or minus alpha where n belongs to Z அப்படின்னு வரும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம கொஸ்டின் போவோம். இந்த கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து 2 sin square theta minus cos 2 theta equal to 0 அப்படின்ற முக்கோணவியல் சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அந்த முக்கோணவியல் சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? அந்த தீர்வு எந்த இடைவெளியில் இருக்கணும் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் உள்ள தீர்வை மட்டும் எடுக்கணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாவது முக்கோணவியல் சமன்பாடோட தீர்வு கண்டுபிடிக்கணும். அந்த தீர்வு வந்து எந்த இடைவெளியில் உள்ளதை எடுக்கணும் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் உள்ள தீர்வுகளை மட்டும்தான் எடுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சமன்பாட்டுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் ரெண்டுக்கும் பொதுவான தீர்வை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? எந்த தீர்வு வந்து ரெண்டு சமன்பாட்டைக்கும் பொதுவாக இருக்குது அப்படின்னு அந்த தீர்வுகளை நம்ம என்ன செய்யணும், கூட்டணும். அதே என்னதுன்னா சம் ஆஃப் the solutions. ஓகேங்களா? அப்படி கூட்டும் போது நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா கே இன்ட்டு பை வருது. அதோட கம்பேர் பண்ணணும். அதோட கம்பேர் பண்ணி நம்ம கேயோட மதிப்பை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம கொஸ்டின் சால்வ் பண்ணுவோம். இந்த கொஸ்டினில் வந்து ஃபஸ்ட்டு இந்த முதல் முக்கோணவியல் சமன்பாடை எடுத்துக்கிறோம். என்ன கொடுத்துருக்காங்க? 2 sin square theta minus cos 2 theta equal to 0. Okay, இப்போ இந்த முக்கோணவியல் சமன்பாடை எப்படி தீர்க்கிறது பாருங்கள். ஒன்று ஃபுல் அண்ட் ஃபுல்லு சைன்லேயே வரணும், இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் காசில் வரணும். இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா காஸ் 2 தீட்டான்னு இருக்குது, இங்கே 2 சைன் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்குது. கொஞ்சம் ஞாபகப்படுத்தி பாருங்கள். இந்த முக்கோணவியல் முற்றொருமைகளில் நம்ம படிச்சிருக்கோம் காஸ் 2 தீட்டாவுக்கும் 2 சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கும் உள்ள தொடர்பு பயன்படுத்தி. சொல்லுங்கள். Very good. Cos 2 theta equal to 1 minus 2 sin square theta. So அப்போ இந்த முக்கோணவியல் சமன்பாடை நம்ம ரெண்டு முறையில் தீர்க்கலாம். எப்படி அப்படின்னா இந்த காஸ் 2 தீட்டாவுக்கு பதிலாக 1 minus 2 sin square theta பிரதியிட்டும் நம்ம என்னது சிம்பிளை பண்ணலாம். இல்லை அப்படின்னா 2 sin square தீட்டானா என்ன வரும் நம்மளுக்கு? 1 மைனஸ் காஸ் 2 தீட்டான்னு வரும். ஓகேங்களா? அப்போ 2 sin square theta அப்படின்னா 1 மைனஸ் காஸ் 2 தீட்டான்னு வரும். ஸோ அப்போ இந்த 2 sin square தீட்டாவுக்கு பதிலாக 1 மைனஸ் காஸ் 2 தீட்டான்னு பிரதிட்டு கூட நம்ம செய்யலாம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா cos 2 theta equal to 1 minus 2 sin square தீட்டான்னு எடுத்து நம்ம சால்வ் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ இந்த 2 sin square theta அப்படியே வச்சுக்கிறோம், மைனஸ் இந்த காஸ் 2 தீட்டாவுக்கு பதிலாக என்ன பிரதிட போகிறோம்? 1 minus 2 sin square theta equal to 0. இப்போ இந்த மைனஸ் சைனை உள்ளே பெருக்குங்க, என்ன கிடைக்கும்? அப்போ 2 sin square theta minus 1 plus 2 sin square theta equal to 0. இங்கே ஒரு 2 sin square theta இருக்குது, இங்கே ஒரு 2 sin square theta இருக்குது. அப்போ என்ன வரும்? 4 sin square theta. இங்கே உள்ள -1 ரைட் சைடு வரும்போது என்ன வந்துடும்? +1. ஓகே, அப்போ 4 sin square theta equal to 1 வருது. அப்போ sin square theta என்ன கிடைக்கும்?
1 by 4. Okay, அப்போ sine square theta equal to 1 by 4னா sine theta என்ன கிடைக்கும்? ரெண்டு சைடாக வர்க்கமூலம் எடுக்கிறோம். ஸோ அப்போ sine theta equal to plus or minus 1 by 2ன்னு வந்துடும். ஓகேங்களா? சரி, ஃபஸ்ட்டு வந்து நம்ம sine theta equal to plus 1 by 2க்கு தீர்வு கண்டுபிடிப்போம். அடுத்து sine theta equal to minus 1 by 2க்கு தீர்வு கண்டுபிடிப்போம். Okay, first sine theta equal to plus 1 by 2 இதுக்கு தீர்வு கண்டுபிடிப்போம். ஓகே, இப்போ இதுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்க போகிறது அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்துருந்தோம் ஜஸ்ட் ஒரு முக்கோணவியல் சமன்பாடு. ஓகேங்களா? என்ன அப்படின்னா sine theta equal to sine alpha, alpha belongs to close interval minus pi by 2 comma plus pi by 2. இப்படி இருக்கும்போது அந்த முக்கோணவியல் சமன்பாடோட பொது தீர்வு என்ன கிடைக்கும் அப்படின்னா theta equal to n pi plus minus 1 whole power n into alpha, where n belongs to Z. Okay, அப்போ இந்த ஃபார்மேஷனுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ இங்கே ப்ளஸ் 1 by 2 அப்படின்னு இருக்குது. இதை எதுக்கு கன்வெர்ட் பண்ணால் சைனுக்கு கன்வெர்ட் பண்ணணும். சைனோட எந்த மதிப்புக்கு 1 by 2 கிடைக்கும். நெக்ஸ்ட் அந்த கிடைக்கக்கூடிய ஆங்கிள் எந்த இன்டர்வலில் இருக்கும்னா minus pi by 2 plus pi by 2க்குள்ளே இருக்கணும். நமக்கு தெரியும் சைன் பை பை 6 வெளி தான் அது 1 by 2 அப்படின்னு தெரியும். ஸோ அப்போ இந்த 1 by 2க்கு பதிலாக நம்ம என்ன எழுதிக்கலாம்? சைன் பை பை 6னு எழுதிக்கலாம். So sine theta equal to sine pi by 6. இப்போ இது என்ன ஃபார்மேஷனில் இருக்குது அப்படின்னா இந்த ஃபார்மேஷனில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பை பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி minus pi by 2 comma plus pi by 2க்குள்ளே இருக்குது. ஸோ அப்போ என்ன செய்யலாம்? இந்த பொது தீர்வு நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ என்ன கிடைக்கும்? Theta equal to n pi plus minus 1 whole power n into இங்கே ஆல்ஃபாவுக்கு மேலே என்ன இருக்குது? பை பை 6. இங்கே n belongs to Z. Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுக்கு பாசிட்டிவ் வேல்யூ கொடுப்போம், நெகட்டிவ் வேல்யூ கொடுப்போம், ஜீரோ எல்லா வேல்யூ கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது நம்ம எந்த வேல்யூ எடுப்போம் அப்படின்னா இந்த மூடிய இடைவெளி 0, 2 பைக்குள்ளே வரக்கூடிய மதிப்பு மட்டும்தான் எடுப்போம். எண்ணுக்கு நெகட்டிவ் வேல்யூ கொடுக்கும்போது டீட்டாவோட மதிப்பு ஃபுல்லாக நெகட்டிவ்ல தான் வரும். ஸோ அப்போ என்ன கொடுப்போம் அப்படின்னா எண்ணுக்கு வந்து 0 கொடுப்போம். அடுத்து பாசிட்டிவ் வேல்யூ கொடுத்து பார்ப்போம். சரி, எண்ணுக்கு 0 கொடுத்தா என்ன கிடைக்கும் பாருங்கள். 0 கொடுத்தா என்ன கிடைக்கும்? Theta equal to 0 into pi 0 plus minus 1 whole power 0ன்னு கிடைக்கும் இன்ட்டு பை பை 6. அப்போ என்ன கிடைக்கும்? 0 plus minus 1 whole power 0 என்ன கிடைக்கும்? Plus 1. 1 into pi by 6 pi by 6. அப்போ 0வோட பை பை 6 ஆட் பண்ணால் என்ன கிடைக்கும்? பை பை 6 தான் கிடைக்கும். அப்போ எனக்கு என்ன கிடைக்கும்? Theta equal to plus pi by 6 அப்படின்னு கிடச்சிருக்கு. இந்த பை பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்குமா இருக்காதா? இருக்கும். Very good. So pi by 6 வரும். அடுத்து எண்ணுக்கு என்ன கொடுக்கலாம்? 1 கொடுக்கலாம். ஓகேங்களா? சரி, அப்போ theta equal to n pi plus minus 1 whole power n into pi by 6, where n belongs to Z. இதில் என்ன கொடுத்துருந்தோம்? எண்ணுக்கு 0 கொடுத்து கண்டுபிடிச்சிருந்தோம். எண்ணுக்கு நெகட்டிவ் மதிப்பு கொடுத்தோம்னா டீட்டாவோட மதிப்பு பூரா நெகட்டிவ்ல கிடைக்கும். அதனால் நம்ம கொடுக்கல. இப்போ எண்ணுக்கு 1 கொடுங்க, என்ன கிடைக்கும்? Theta equal to 1 into pi pi plus minus 1 whole power 1 என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 தான் கிடைக்கும். இது பை பை 6. ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம்? Equal to pi minus pi by 6. இதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 6 into pi 6 pi minus pi whole divide by 6. அப்போ theta equal to 6 pi minus pi என்ன கிடைக்கும்? 5 பை. இங்கே வந்து டிவைட் பை 6 இருக்குது. இந்த 5 பை டிவைட் பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்குமா இருக்காதா? இருக்கும். ஓகே, அடுத்து n is equal to 2 கொடுங்க, என்ன கிடைக்குன்னு பார்ப்போம். N is equal to 2 கொடுத்தீங்கன்னா theta equal to 2 into pi 2 pi plus minus 1 whole power 2 என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1 தான் கிடைக்கும். Plus 1 into pi by 6 என்ன கிடைக்கும்? பை பை 6 தான் கிடைக்கும். இங்கே மீச்சியமாக எடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? 6 into 2 pi 12 pi plus pi divide by 6 என்ன கிடைக்கும்? 13 pi divide by 6. இந்த 13 பை டிவைட் பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்குமா இருக்காதா? இருக்காது. ஓகேங்களா? சரி, அப்போ n is equal to 2 கொடுக்கும்போது டீட்டாவோட மதிப்பு என்ன கிடைக்குது? 13 பை டிவைட் பை 6 கிடைக்குது. அப்போ என்னுக்கு 3 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? அதை விட அதிகமாக தான் கிடைக்கும். ஸோ வரக்கூடிய மதிப்பு ஃபுல்லாக என்ன இருக்காது? இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்காது. அப்போ sine theta equal to 1/2 அப்படின்னு சொல்லும்போது டீட்டாவோட மதிப்பு என்ன கிடச்சி? Pi divide by 6 comma 5 pi divide by 6. இந்த ரெண்டு மதிப்பு தான் இந்த மூடிய இடைவெளி 0, 2 பைக்குள்ளே கிடைக்குது. ஓகேங்களா? சரி, நீ அடுத்து எதை சால்வ் பண்ணணும்? Sine theta equal to minus 1/2. Sine theta equal to minus 1/2. இப்போ பார்த்தோம் அதே மாதிரி தான். அப்போ இந்த சைடும் சைன் ஆல்ஃபா அந்த ஃபார்மேஷனுக்கு மாற்றணும். சைனோட எந்த மதிப்புக்கு மைனஸ் 1/2 கிடைக்கும்? Sine of minus pi by 6க்கு தான் மைனஸ் 1/2 கிடைக்கும். ஸோ அப்போ sine theta equal to sine of minus pi by 6 அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகேங்களா? இது எந்த ஃபார்மேஷனில் வந்துருச்சு? Sine theta Sin theta equal to sin alpha, where alpha belongs to closed interval minus pi by 2 comma plus pi by 2. இப்படி இருந்துச்சுன்னா இதோடைய பொது தீர்வு என்ன வரும் அப்படின்னா theta equal to n pi plus minus 1 whole power n into alpha, where n belongs to z. அப்போ இந்த இடத்துல மைனஸ் பை பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி minus pi by 2 comma plus pi by 2ல இருக்கும். ஸோ அப்போ இந்த முக்கோணவியல் சமன்பாடோட பொது தீர்வு என்ன கிடைக்கும்? Theta equal to n pi plus minus 1 whole power n into alpha. இங்கே ஆல்ஃபாவுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்குது? Minus pi by 6, where n belongs to z. இங்கேயும் அதே மாதிரி தான். இதுக்கு எத்தனை தீர்வு இருக்குது? எண்ணிக்கையற்ற தீர்வு. ஆனால் நம்ம எந்த இடைவெளியில் உள்ள தீர்வு கண்டுபிடிக்கணும்? மூடிய இடைவெளி 0, 2 பையில் உள்ள தீர்வை கண்டுபிடிக்கணும். சரி, எண்ணுக்கு நெகட்டிவ் மதிப்பு கொடுக்கும்போது எல்லாமே நெகட்டிவ்ல வரும். அதனால் நம்ம எண்ணுக்கு நெகட்டிவ் மதிப்பு கொடுக்கல. ஓகே, நெக்ஸ்ட் எண்ணுக்கு 0 கொடுக்குறோம். எண்ணுக்கு 0 கொடுத்தோம்னா தீட்டாவோட மதிப்பு என்ன கிடைக்கும்? 0 இன்ட்டு பை 0 ஆயிரும். மைனஸ் 1 ஹோல் பவர் 0 என்ன கிடைக்கும்? ப்ளஸ் 1 கிடைக்கும். இங்கே என்ன இருக்குது? மைனஸ் பை பை 6. அப்போ plus 1 into minus pi by 6 என்ன கிடைக்கும்? Minus pi by 6. இந்த மைனஸ் பை பை 6 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்காது. ஓகேங்களா? அதான் டஸ் not belongs to அப்படின்னு போட்டிருக்கோம். ஸோ அப்போ மைனஸ் பை பை 6 வந்து வராது. ஓகேங்களா? சரி, அப்போ அடுத்து எண்ணுக்கு பதிலாக 1 கொடுப்போம், என்ன கிடைக்குது அப்படின்னு பார்ப்போம். சரி, இப்போ தீர்வு என்ன பார்த்தோம்னா theta equal to n pi plus minus 1 whole power n into minus pi by 6 where n belongs to z. எண்ணுக்கு 0 கொடுக்கும்போது டீட்டாவோட மதிப்பு என்ன வந்துருந்துச்சு? மைனஸ் பை டிவைட் பை 6 வந்துச்சு. அது வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ எண்ணுக்கு பதிலாக 1 கொடுங்க. அப்போ டீட்டாவோட மதிப்பு என்ன கிடைக்கும்? 1 into pi pi plus minus 1 whole power 1 into minus pi divide by 6. Minus 1 whole power 1ன்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 தான் கிடைக்கும். மைனஸ் 1ஐயும் மைனஸ் பை பை 6ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? Plus pi by 6. So அப்போ அடுத்த ஸ்டெப் என்ன வந்துடும்? Pi plus pi by 6. அப்போ டீட்டா ஈக்குவல் டு இதை சுருக்கணும்னா என்ன கிடைக்கும்? 6 pi plus pi divide by 6. இப்போ என்ன கிடைக்கும்? 7 pi divide by 6. டீட்டாவோட மதிப்பு 7 pi divide by 6 வந்திருக்கு. இதோட மதிப்பு வந்து மூடிய இடைவெளி 0, 2 பைக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்? அடுத்து n is equal to 2 கொடுக்க போகிறோம். 2 கொடுத்தோம்னா என்ன கிடைக்கும்? Theta equal to 2 into pi 2 pi plus minus 1 whole power 2 அப்படின்னு வந்துடும். இது minus pi divide by 6 அப்படின்னு வந்துடும். ஓகேங்களா? சரி, அப்போ theta equal to 2 pi, இது minus 1 whole power 2 என்ன வந்துடும்? ப்ளஸ் 1 வந்துடும். Plus 1 into minus pi divide by 6 என்ன வரும்? மைனஸ் பை டிவைட் பை 6 அப்படின்னு வந்துடும். அப்போ இதுக்கு மீச்சியமாக எடுத்தோம்னா கிடைக்கும் 12 pi minus pi whole divide by 6. இப்போ என்ன கிடைக்கும்? 11 pi divide by 6 அப்படின்றது கிடச்சிருக்கு. ஓகேங்களா? சரி, அப்போ இது 11 pi divide by 6 வந்து இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்குமா அப்படின்றது பாருங்கள். பாருங்கள், இருக்குமா இருக்காதா? 11 பையை 6ஆல் டிவைட் பண்ணும்போது நம்மளுக்கு எதை விட கம்மியாக தான் வரும்? 2 பையை விட கம்மியாக தான் வரும். ஸோ அப்போ இந்த 11 pi divide by 6 அப்படின்றது மூடிய இடைவெளி 0, 2 பைக்குள்ளே இருக்கும். ஓகேங்களா? சரி, நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுக்கு 3 கொடுப்போம். அப்போ எண்ணுக்கு 3 கொடுக்கும்போது டீட்டா ஈக்குவல் டு என்ன கிடைக்கும்? 3 பை, இந்த எண்ணுக்கு பதிலாக 3 அப்படின்றது கொடுக்குறோம். ஓகேங்களா? சரி, இப்போ 3 pi plus minus 1 whole power 3 into minus pi divide by 6. அப்போ theta equal to 3 pi minus 1 whole power 3 என்ன கிடைக்கும்? மைனஸ் 1 கிடைக்கும். மைனஸ் 1ஐயும் மைனஸ் பை டிவைட் பை 6ஐயும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? ப்ளஸ் பை டிவைட் பை 6ன்னு கிடைக்கும். அப்போ இதை சுருக்கும்போது என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Equal to 18 pi plus pi whole divide by 6. இப்போ என்ன வரும்? 19 pi divide by 6 அப்படின்றது வரும். 19 pi divide by 6 அப்படின்றது இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்காது. So does not belongs to close interval 0, 2 pi. So அந்த 19 pi divide by 6 வந்து நம்ம தீர்வாக இங்கே எடுத்துக்கிற மாட்டோம், ஏன்னா இந்த இன்டர்வலில் இல்லை. ஸோ இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எண்ணுக்கு 4 கொடுத்தீங்கன்னா என்ன கிடைக்கும்? இதை விட அதிகமாக தான் கிடைக்கும். 3 கொடுக்கும்போது 19 pi divide by 6 கிடைக்குது. ஸோ எண்ணுக்கு 4 கொடுக்கும்போது டீட்டாவோட மதிப்பு இதை விட அதிகமாக தான் வரும். n is equal to 4, 5, 6, 7 எடுக்கும்போது அப்போ நம்மளுக்கு sine theta equal to -1/2 அப்படின்னா இதுக்கு எண்ணுக்கு ஏற்ற தீர்வு கிடைக்கும். ஓகேங்களா? ஆனால் நம்மளுக்கு இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் கிடைக்கக்கூடிய தீர்வு எது கிடைச்சிருச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த 7 pi divide by 6உம் இந்த 11 pi divide by 6 இந்த ரெண்டு தீர்வு தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ இதுக்கு என்ன கிடைச்சிருக்கு? Theta equal to 7 pi divide by 6 comma 11 pi divide by 6 belongs to closed interval 0, 2 pi. Okay, இப்போ நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? முதல் சமன்பாடை எடுத்து தீர்வு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ ரெண்டாவது சமன்பாடை எடுத்து தீர்வு கண்டுபிடிக்கணும். எது? 2 cos square theta plus 3 sin theta equal to 0. அப்போ 2 cos square theta plus 3 sin theta equal to 0. இப்போ இந்த சமன்பாட்டுக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கிறது? இப்போ இங்கே காஸ் ஸ்கொயர் டீட்டான் இருக்குது, இங்கே சைன் டீட்டான் இருக்குது. ஓகேங்களா? சரி, ஃபுல் அண்ட் ஃபுல் காசுக்கு கன்வெர்ட் பண்ணணும், இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சைனுக்கு கன்வெர்ட் பண்ணணும். இங்கே வெறும் சைன் டீட்டான் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் காஸ் ஸ்கொயர் டீட்டான்னு வந்தோம்னா ரூட் வரும். ஸோ அப்போ இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவை தான் எதுக்கு கன்வெர்ட் பண்ணணும்? சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கு கன்வெர்ட் பண்ணணும். அப்போ இந்த காஸ் ஸ்கொயர் டீட்டாவுக்கும் சைன் ஸ்கொயர் டீட்டாவுக்கும் உள்ள ரிலேஷன் என்ன? நம்மளுக்கு பேசிக் ரிசல்ட்டு நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா sine square theta plus cos square theta equal to 1. அப்போ காஸ் ஸ்கொயர் டீட்டா என்ன கிடைக்கும்? 1 minus sine square theta. அப்போ 2 into 1 minus sine square theta plus 3 sine theta equal to 0. இப்போ இந்த 2வை உள்ள மல்டிப்ளை பண்ணுங்கள், என்ன கிடைக்கும்? 2 into 1 2 minus 2 sine square theta plus 3 sine theta equal to 0. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சைன் ஸ்கொயர் டீட்டான் இருக்குது, இங்கே சைன் டீட்டான் இருக்குது, இங்கே கான்ஸ்டன்ட் டேர்ம் இருக்குது. ஸோ அப்போ இது எப்படி இருக்குது அப்படின்னா சைன் டீட்டாவில் உள்ள ஒரு இருபடி சமன்பாடு மாதிரி இருக்குது. ஸோ இங்கே மைனஸால் பெருக்கும்போது நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இது ப்ளஸ் 2 சைன் ஸ்கொயர் டீட்டான்னு வந்துடும், இது மைனஸ் 3 சைன் டீட்டான்னு வந்துடும், இது மைனஸ் 2 அப்படின்னு வந்துடும், ஈக்குவல் டு 0. ஓகே, இதை காரணிப்படுத்தணும். இப்படி காரணிப்படுத்தும் போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா இங்கே சைன் ஸ்கொயர் டீட்டாவோட கெழு என்ன இருக்குது? 2. இங்கே மாறிலி உறுப்பு என்ன இருக்குது? மைனஸ் 2. அப்போ ரெண்டையும் பெருக்குனா என்ன கிடைக்கும்? மைனஸ் 4. ஸோ அப்போ நம்மளுக்கு பெருக்குனா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 4 கிடைக்கணும். இந்த கூட்டுனா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 3. ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா 1 இன்ட்டு 4ன்னு எழுதினீங்கன்னா 1 இன்ட்டு 4 4 தான் கிடைக்கும். ஆனால் மைனஸ் 4 நம்மளுக்கு வேணும். அப்போ இங்கே வந்து இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றுக்கு மைனஸ் குறியீடு கொடுக்கணும். ஆனால் கூட்டுனா என்ன கிடைக்கணும்? மைனஸ் 3 வரணும். ஸோ அப்போ 1க்கு வந்து மைனஸ் சைன் கொடுப்பீங்களா, இல்லை 4க்கு மைனஸ் சைன் கொடுப்பீங்களா? வெரி குட், 4க்கு தான் மைனஸ் சைன் கொடுக்கணும். ஏன்னா 1ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டினா மைனஸ் 3, 1ஐயும் மைனஸ் 4ஐயும் பெருக்குனா மைனஸ் 4. ஓகே, இங்கே கெழு என்ன வந்திருக்கு? 2. ஸோ அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இங்கேயும் ரெண்டால் டிவைட் பண்ண போகிறோம், இங்கேயும் ரெண்டால் டிவைட் பண்ண போகிறோம். அப்போ இது என்ன வரும்? 1/2. இது என்ன வரும்? மைனஸ் 2.
ஓகேங்களா? சரி, அப்போ இதை காரணிப்படுத்தும் போது என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Sin theta plus 1 by 2 into sin theta minus 2 equal to 0. ஓகேங்களா? சரி, ஸோ நமக்கு என்ன வந்திருக்கு? Sin theta plus 1 by 2 into sin theta minus 2 equal to 0 அப்படின்ட்டு வந்திருக்கு. இதை எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா sin theta plus 1 by 2 equal to 0 அப்படி எழுதிக்கலாம். Next sin theta minus 2 equal to 0 அப்படின்னு எழுதிக்கலாம். இப்போ வந்து sin thetaவோட மேக்ஸிமம் வேல்யூ நம்மளுக்கு தெரியும், மினிமம் வேல்யூ தெரியும். ஓகேங்களா? sin thetaவோட maximum value +1, minimum value -1. So இதோட வேல்யூ வந்து not possible. அதே என்ன அப்படின்னா sin theta minus 2 equal to 0ன்றது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே என்ன அப்படின்னா sin theta equal to 2 அப்படின்றது not possible. ஓகேங்களா? இது வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அதனால என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதைத்தான் எடுத்துக்கிற போகிறோம். அப்போ sin theta equal to என்ன வரும்? -1 by 2. இப்போ இந்த sin theta equal to -1 by 2க்கு நம்ம தீர்வு கண்டுபிடிச்சிருந்தோம். என்னென்ன தீர்வு வரும் அப்படின்னா 7 pi divide by 6, 11 pi divide by 6 அப்படின்றது கிடைக்கும். ஏன்னா மொதல் சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிக்கும் போது நம்ம கண்டுபிடிச்சது. ஓகேங்களா? சரி, அப்போ sin theta equal to -1 by 2க்கு தீர்வு என்ன வரும் அப்படின்னா 7 pi divide by 6 comma 11 pi divide by 6. ஓகேங்களா? சரி, இப்போ ரெண்டு சமன்பாட்டுக்கும் தீர்வு கண்டுபிடிச்சிருக்கோம். ஃபஸ்ட்டு சமன்பாடு என்னது? 2 sin square theta minus cos 2 theta equal to 0 அப்படின்ற முக்கோணவியல் சமன்பாடுக்கு என்னென்ன தீர்வு கண்டுபிடிச்சிருந்தோம் அப்படின்னா பை டிவைட் பை 6, அடுத்து 5 pi divide by 6, அடுத்து 7 pi divide by 6 கண்டுபிடிச்சிருந்தோம், அடுத்து 11 pi divide by 6. எப்படி அப்படின்னா இந்த 2 sin square theta minus cos 2 theta equal to 0 அப்படி அதை சிம்ப்ளை பண்ணும்போது நம்மளுக்கு என்ன கிடைச்சிருந்துச்சு அப்படின்னா sin square theta equal to 1 by 4, sin theta equal to plus or minus 1 by 2ன்னு கிடச்சிருந்துச்சு. அதில் sin theta equal to 1 by 2வை சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு என்னென்ன கிடச்சிருச்சு அப்படின்னா பை டிவைட் பை 6உம் 5 பை டிவைட் பை 6உம். அடுத்து sin theta equal to -1 by 2 வந்து சால்வ் பண்ணும்போது நம்மளுக்கு ரெண்டு தீர்வு கிடச்சிருந்துச்சு. எதாவது அப்படின்னா 7 பை டிவைட் பை 6உம் 11 பை டிவைட் பை 6உம் கிடச்சிருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ இது ரெண்டையும் சேர்த்ததை மொதல் சமன்பாடோட தீர்வு. அடுத்து ரெண்டாவது சமன்பாடை வந்து நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன மட்டும் கிடச்சிருந்துச்சு அப்படின்னா sin theta equal to -1 by 2, அதோட தீர்வு தான் 7 pi divide by 6, 11 pi divide by 6. இந்த ரெண்டு மதிப்பும் இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் இருக்கும் அப்படின்னு பார்த்துருந்தோம். ஓகே, இப்போ இந்த சமன்பாடுக்கு இந்த நாலு தீர்வு.
அதே மாதிரி தான் ரெண்டாவது சமன்பாடுக்கு தீர்வு என்ன கண்டுபிடிச்சிருந்தோம்? 2 cos square theta plus 3 sin theta equal to 0. இதுக்கு என்னென்ன தீர்வு வந்துருந்துச்சு? 7 pi divide by 6 comma 11 pi divide by 6. ஓகேங்களா? சரி, இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா இந்த ரெண்டு சமன்பாடுக்கும் பொதுவான தீர்வு எது அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா சிஸ்டம் ஆஃப் ஈக்குவேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அப்போ கிடைக்கக்கூடிய தீர்வு வந்து ரெண்டு சமன்பாடையும் தீர்க்கணும். அப்போ எது தீர்க்கும் அப்படின்னா இந்த 7 pi divide by 6 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த 11 pi divide by 6 இங்கே இருக்குது, இங்கே இருக்குது. ஸோ அப்போ நம்மளுக்கு சொல்யூஷன் என்ன கிடைக்கும் அப்படின்னா 7 pi divide by 6 and 11 pi divide by 6. சரி, இதை ஆட் பண்ணணும். அப்போ sum of the solution equal to 7 pi divide by 6 plus 11 pi divide by 6. இப்போ என்ன கிடைக்கும்? 18 pi divide by 6ன்னு கிடைக்கும். ஓகேங்களா? சரி, இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? 1 into 6 6, 3 into 6 18. இங்கே பை இருக்குது. ஸோ 3 into pi. ஓகேங்களா? சரி, அப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா if the sum of the solutions of the system of equations, first இந்த solutions of the system of equations என்ன அப்படின்னா 7 pi divide by 6 இந்த 11 pi divide by 6 தான் என்னன்னா solution of the system of ஈக்குவேஷன்ஸுக்கு. இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கு 4 சொல்யூஷன் கிடச்சிருந்துச்சு, இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கு 2 சொல்யூஷன் கிடச்சிருந்துச்சு. அந்த solutions of the system of equations அப்படின்றது என்னதுன்னா இந்த ரெண்டு ஈக்குவேஷனுக்கும் பொதுவாக உள்ள சொல்யூஷன், அதான் 7 pi divide by 6, 11 pi divide by 6. இப்போ அது ரெண்டையும் ஆட் பண்ணிட்டோம், என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா 3 பை. கொஸ்டினில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா the sum of the solutions of the system of equations 2 sin square theta minus cos 2 theta equal to 0 and 2 cos square theta plus 3 sin theta equal to 0 in the interval close interval 0, 2 pi is k into pi கொடுத்துருக்காங்க. அப்போ இதை எதுக்கு ஈக்குவேட் பண்ணிக்கணும் அப்படின்னா k into பைக்கு ஈக்குவேட் பண்ணிக்கிறணும். ஸோ அப்போ k into pi equal to 3 pi. So அப்போ கேயோட வேல்யூ என்ன கிடைக்கும்? 3. அப்போ நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? K is equal to அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஆன்சர் என்ன வரும்? 3ன்றது தான் ஆன்சர். ஓகேங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கு இந்த சொல்யூஷனை வந்து நம்ம ஜியோஜிப்ரா வியூவில் பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷன் ரெண்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம இங்கே வந்து அதை வந்து ஈக்குவல் டு 0ன்னு எடுத்துக்கிறாம ஃபங்க்ஷனை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? சரி, அப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா f of x equal to 2 sin square x minus cos 2x அப்படின்னு எடுத்துக்கிறோம். பட் கொஸ்டினில் நம்மளுக்கு என்ன கொடுத்துருந்தாங்கன்னா 2 sin square theta minus cos 2 theta equal to 0. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 cos square theta plus 3 sin theta equal to 0 அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அந்த ரெண்டு ட்ரிக்னாமெட்ரிக் ஈக்குவேஷனுக்கும் மூடிய இடைவெளி 0, 2 பையில் சொல்யூஷன் கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இந்த கிராஃபிக் வியூ பார்க்க போகிறோம். இப்போ இந்த மூடிய இடைவெளி 0, 2 பையில் பாருங்களேன். இப்போ மூடிய இடைவெளி 0, 2 பையில் மொதல் கர்வுக்கு எக்ஸ் ஆக்சில் எங்கெங்கே இன்டர்செக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு இங்கே ஒரு பாயிண்டில் இன்டர்செக்ட் பண்ணுது, அடுத்து இங்கே ரெண்டாவது பாயிண்டில், அடுத்து இங்கே மூணாவது பாயிண்ட்டு, இங்கே நாலாவது பாயிண்ட்டு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தான் என்ன அப்படின்னா இது வந்து பை டிவைட் பை 6 அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா 5 பை டிவைட் பை 6, இது 7 பை டிவைட் பை 6, இது 11 பை டிவைட் பை 6. ஓகேங்களா? சரி, இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாவது கரு வந்து 2 cos square theta plus 3 sin theta equal to 0ன்னு கொடுத்துருந்தாங்க. நம்ம என்ன எடுத்துக்கிறோம்னா ஒரு ஃபங்க்ஷனாக எடுத்துக்கிறோம். G of x equal to 2 cos square x plus 3 sin x அப்படின்னு எடுத்துக்கிறோம். அந்த கர்வு வரையும்போது எப்படி வரும் அப்படின்னா இப்படி வருது. இப்படி வரும்போது இந்த க்ளோஸ் இன்டர்வல் 0, 2 பைக்குள்ளே வந்து இந்த ப்ளூ கர்வு, அதே ரெண்டாவது கர்வு வந்து எக்ஸ் ஆக்சில் எங்கே எங்கே இன்டர்செக்ட் பண்ணுது அப்படின்னு பாருங்களேன். இந்த பாயிண்ட்டு, இந்த ஏன்ற பாயிண்ட்டும் இந்த பின்ற பாயிண்ட்டு, இதே என்னது அப்படின்னா 7 பை டிவைட் பை 6. இந்த 7 பை டிவைட் பை 6ஓட மதிப்பு தான் 3.67 இருக்கும். அடுத்து 11 பை டிவைட் பை 6 தான் 5.76 அப்படின்றது இருக்கும். இப்போ இந்த ரெண்டு கருவுமே எக்ஸ் ஆக்சில் ஒரே இடத்துல எங்கே இன்டர்செக்ட் பண்ணிக்கிறது அப்படின்னா இந்த ரெண்டு இடத்துல தான். இங்கே ஒரு இடத்துல, இங்கே ஒரு இடத்துல, இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தான் உங்களுக்கு இன்டர்செக்ட் பண்ணுது. இந்த சிலையும் டிலையும் வராது. ஸோ அப்போ ரெண்டே ரெண்டு சொல்யூஷன். அதே என்ன அப்படின்னா 7 பை டிவைட் பை 6, இங்கே வந்து 11 பை டிவைட் பை 6. ஓகேங்களா? சரி, ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ இந்த கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் பார்த்துருந்தோம் அப்படின்னா 3ன்றது தான் பார்த்துருந்தோம். இதே மாதிரி இன்னொரு JEE main கொஸ்டினில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.